அஞ்சே நிமிஷத்தில் பட்டு புடவையை வீட்லேயே எப்படி drycleaning பண்ணலான்னு இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளான முறையில் பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்கங்க. இப்போ நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். நம்மள நிறைய பேர் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்காக இருக்கலாம், இல்லைனா ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி வளையல் வாங்கி கிஃப்ட் பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது அவங்களோட வளையல் சைஸை நமக்கு கரெக்டாக தெரியணுங்க. அவங்க வெளியூரில் இருந்தாலும் அவங்களோட வளையல் சைஸை நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். அவங்களோட இந்த மாதிரி அந்த ஆள்காட்டி விரலோட அந்த முட்டி பகுதியும் கடைசியில் இருக்க சுண்டு விரலோட முட்டி பகுதி எண்டுலேயும் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்க சொல்லுங்கள். நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு ஸ்கேல் எடுத்துக்கலாம். அந்த ஸ்கேலில் நம்ம மெஷர் பண்ணி பார்த்தாலே தெரியும். நீங்கள் சென்டிமீட்டர் அளவில் பண்ணாலும் கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைனா, ஏன்னா கடைகளில் சென்டிமீட்டர் அளவில் கேட்க மாட்டாங்க, ரெண்டுக்கு ரெண்டு, ரெண்டு நாலு அப்படி தான் கேட்பாங்க. அதாவது இன்ச்சஸில் கேட்பாங்க. அந்த இன்ச்சஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்கேலை நீங்கள் அப்படியே திருப்பி எடுத்தீங்கன்னா அந்த இன்ச்சஸ் நமக்கு ஈஸியாக தெரிஞ்சிருங்க. இப்போ நம்ம ஸ்கேலில் ஒரு பக்கம் சென்டிமீட்டர் அளவு இருக்கும், இன்னொரு பக்கம் இன்ச்சஸ் அளவு இருக்குங்க. நான் ரெண்டையுமே மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும், கனெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ரெண்டுக்கு நாலா, ரெண்டுக்கு ஆறா, ரெண்டுக்கு எட்டான்னு ஈஸியாக தெரிஞ்சிடும். இந்த மாதிரி வளையலோட அளவு ஈஸியாக நம்ம வீட்டிலையே தெரிஞ்சுக்கலாங்க. யாருக்காவது கிஃப்ட் பண்ண போகிறீங்கன்னா கண்டிப்பாக அவங்கக்கிட்ட கேட்டுக்கோங்க, எந்த சைஸில் வளையல் அளவு வேணும்னு. இந்த மாதிரி அவங்க பயன்படுத்துகிற வளையலை வச்சுட்டு வளையலோட நடுப்பகுதியில் அந்த ஸ்கேல் வச்சாலும் ஈஸியாக நம்ம வளையலோட அளவை கண்டுபிடிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சென்டிமீட்டர் அளவு தான் புரியும் அப்படின்னா இந்த பிக்சர்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வளையலை அளவு பார்க்க இந்த ஐடியாக்களை பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். காலையில் நம்ம இட்லியெல்லாம் வேக வச்சுருப்போம். அவசரமாக அந்த இட்லியை எடுத்தோன்னா இட்லி அந்த தட்டோட சூட்டுக்கு அப்படி பாதி இட்லி தட்டுலேயே ஒட்டிக்கும். இதனால சூடு குறையிற வரையும் நம்ம வெயிட் பண்ணுறதா இருக்கும். நம்ம வெயிட் பண்ணாமல் சூடான தட்டுலேருந்து ஈஸியாக அந்த இட்லி கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாமல் எப்படி எடுக்கலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தாலே தெரியும் இட்லி தட்டு நல்லா சூடாக ஆவி பறக்க இருக்குது. இப்போ நம்ம உடனே இந்த மாதிரி ஸ்பூன் வச்சோன்னா இட்லி அப்படியே பிஞ்சு தாங்க போகும். அதாவது தட்டிலே கொஞ்சம் வேஸ்ட்டாகி ஒட்டிக்கும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அந்த ஸ்பூனை நல்லா ஈரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி இட்லி எடுத்திங்கன்னா கொஞ்சம் கூட இட்லி தட்டில் ஒட்டாது, ரொம்ப ஈஸியாக எடுக்க வரும். இட்லி தட்டு எவ்வளோ சூடாக இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், இட்லி வேஸ்ட் ஆகாது. இப்போ நம்ம அடுத்து லேடிஸ்க்கு தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்புங்க. நம்ம கல்யாணம், ஃபங்க்ஷன்னு எங்கே போனாலும் பட்டு சாரி கட்டுவோம். அப்படி நம்ம கட்டுற பட்டு சாரியில் நம்ம ஏதாவது கரை பட்டுருச்சுனாலோ அழுக்கு பட்டுருச்சுனாலோ ரொம்ப டென்ஷனாக இருக்குங்க. குறிப்பாக நம்ம வெளியில் எங்கேயாவது போயிட்டு வரும்போது தவறுதலாக டீயோ காஃபியோ ஏதாவது சிந்திடும். இல்லைன்னா நம்ம பைக்லலாம் போகும்போது பைக்கில் இருக்க அந்த க்ரீஸ் கரை ஏதாவது ஒட்டிக்கும். இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பட்டு சாரியை நம்ம உடனே க்ளீன் பண்ணணும். நம்ம வெளியில் போயிட்டு வந்து வீட்டுக்கு வந்த உடனே அதில் இருக்கிற அந்த அழுக்கை எடுக்கணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த முந்தானையில் இருக்கிற இந்த கரை என்ன கரைன்னே தெரியல.
ஆனால் இந்த புடவையை நான் எடுத்து கட்டி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இருந்தாலும் இந்த கரையை நம்ம ஈஸியாக ஒரே பொருளில் க்ளீன் பண்ண போகிறோங்க. நம்ம வீட்டில் இருக்க இந்த பொருள் வச்சு ரொம்ப சுலபமான முறையில் பட்டு புடவையை எப்படி ஈஸியாக ட்ரை க்ளீன் பண்ணலாம், பட்டு புடவையில் இருக்கிற அந்த அழுக்கு, கரை, எண்ணெய் பிசு பிசுப்பு, குழம்பு கரை எது இருந்தாலும் இந்த மெத்தடில் ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். இதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. இதை செய்கிறதுக்கு நல்லா குடிக்கிற தண்ணி எடுத்துக்கோங்க. உப்பு தண்ணியெல்லாம் எடுக்காதீங்க. நீங்கள் குடிக்கிறதுக்கு எந்த தண்ணி யூஸ் பண்ணுவீங்களோ அந்த தண்ணியை எடுத்துக்கோங்க. அது நல்லா ஒரு கப் அளவு இருக்கட்டும். இப்போ நம்ம வீட்டில் குளிக்கிறதுக்கு இந்த மாதிரி சோப் யூஸ் பண்ணுவோம். குறிப்பாக ஒரு சில பேர் இந்த மாதிரி பியர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இந்த பியர்ஸில் இருக்கிற ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த pears soap ninety eight percent glycerin இருக்குங்க. இந்த கிளிசரின் நம்ம புடவையில் துணியில் இருக்கிற விடாப்பிடியான கரைகள் அழுக்கெல்லாம் போக வைக்கும். ஆனால் நம்ம துணியை எந்த விதத்துலையும் டேமேஜ் பண்ணாது. அதனால தான் ரொம்ப சாஃப்டான நம்மளோட பட்டு புடவையை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த சோப்பை நான் எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த சோப்பு நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு துருவி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இது எப்படி யூஸ் பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம துருவி வச்சுருக்க இந்த சோப்பை கொஞ்சமாக எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தண்ணியில் கலந்துக்கலாம். இதை கலக்கும்போது உங்களுக்கு ரொம்ப அது நொர நொறையாக வரக்கூடாது. இதில் இந்த தண்ணியில் சோப்பு கலந்துருக்கணும். ஆனால் நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அது நுரைப்பு தன்மை வரக்கூடாதுங்க. ஆனால் அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அதனால தான் நான் துருவுன சோப்பில் பாதி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். மீதி பாதி சோப்பை நம்ம பின்னாடி யூஸ் பண்ணணும். அது எப்படின்னு சொல்கிறேன். இப்போ நீங்கள் தொட்டு பார்த்தாலே இந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். இந்த தண்ணி ஃபுல்லாகவே இது சோப்போட வாசனையும் அந்த சோப்போட நுரைப்பும் இருக்கும். இப்போ இந்த தண்ணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா சுத்தமான காட்டன் துணி எடுத்துக்கோங்க. வெள்ளை துணியாக இருந்தால் ரொம்பவே பெஸ்ட்டுங்க. அது ஏன்னு நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இப்போ நான் வெள்ளை துணி எடுத்திருக்கேன். இந்த வெள்ளை துணியை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பியர்ஸ் தண்ணியில் முக்கிக்கலாங்க. முக்கிட்டு நல்லா பிழிஞ்சுக்கோங்க. ரொம்ப அதில் ஈரம் சொட்ட சொட்ட இருக்கக்கூடாது. ஆனால் அந்த துணியில் ஈரத்தன்மை இருக்கணும். அந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த துணியை நம்ம பட்டு புடவை மேலே வச்சு துடைக்க போகிறோம். இது எப்படி துடைக்கணும்னா ரொம்ப அழுத்தம் கொடுத்து துடைக்கக்கூடாது. நம்ம செ பட்டும் படாமலையும் இது மேலே அப்படியே ஒத்தி தேய்ச்சி எடுக்கணுங்க. இப்போ நான் முதல்ல இந்த பட்டு புடவையோட முந்தானையில் இருக்க இந்த கரையை க்ளீன் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி புடவையெல்லாம் க்ளீன் பண்ணும்போது எந்த எந்த இடத்துல அழுக்கு கரையெல்லாம் இருக்குன்னு முதல்ல பார்த்துக்கோங்க. இப்போ இந்த புடவையோட முந்தானை பகுதியில் இந்த மாதிரி இந்த கரை இருக்குது. இது வீடியோவில் நான் ஒரு சில ஸ்டெப்பெல்லாம் சொல்லுவேன். அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இல்லைனா உங்களுக்கு இந்த க்ளீனிங் மெத்தடே புரியாது, க்ளீனிங்கும் ஒர்க் ஆகாது. இப்போ நம்ம புடவையோட முந்தானையில் இருக்க கரை உள் சைடு வெளி சைடுன்னு ரெண்டு சைடும் இருக்குங்க. இதை நீங்கள் டைரெக்டாக அந்த துணி யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு தொடச்சி பாருங்கள். அந்த கரை போகுதா இல்லையான்னு பாருங்கள். சப்போஸ் போகலைன்னா நம்ம துருவி வச்சிருக்க சோப்பில் சின்ன துண்டு எடுத்து நல்லா அது மேலே தேய்ச்சிட்டு இந்த ஈர துணி வச்சு லேசாக தேய்ச்சி கொடுக்கணும். இது போல் தேய்க்கும் போது உங்கள் கைகளோட வளையல் பட்டு சாரியில் அந்த நூல் பகுதியில் இழுக்காமல் பார்த்துக்கோங்க. அப்படி இழுத்துருச்சுன்னா அந்த ஜரிகையெல்லாம் பிஞ்சு வந்துடும். அதனால வளையல் யூஸ் பண்ணாமல் அப்படியே நீங்கள் வளையல் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த மாதிரி கிழிக்காத வளையலாக பயன்படுத்திக்கோங்க. இது ஒரு ஐடியாங்க. இப்போ பார்த்தாலே தெரியும் இந்த புடவையில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இது எந்த அளவு ஒர்க் ஆச்சுன்னு நான் உங்களுக்கு வீடியோவில் இடையிலே காமிச்சிருப்பேன், அந்த புடவையில் இருக்க கரை போச்சா இல்லையான்னு. ஏன்னா இந்த கரை பட்டு ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்குங்க. புடவையை கட்டலான்னு பார்க்கும்போது தான் இதில் இந்த மாதிரி கரை இருக்கிறதே நான் பார்த்தேன். இந்த மாதிரி பட்டு புடவையை க்ளீன் பண்ணும்போது இந்த பட்டு புடவைக்கு அடியில் எந்தவித கலரான துணியும் பயன்படுத்தாதீங்க. வெள்ளை கலர் போல் ஒரு பெட்ஷீட்டோ இல்லை துணியோ யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அந்த அடியில் விரிச்சிருக்க துணியோட கலர் நம்ம புடவையில் பட்டு அந்த கலர் அதில் ஒட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் புடவையோட முந்தானை பகுதி தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இதோட அடியில் புடவையோட மிச்ச பகுதி எதுவும், அதாவது புடவையோட எந்த துணியும் அடியில் இருக்கக்கூடாது. அந்த முந்தானை பகுதி மட்டும்தான் இருக்கணும். அந்த முந்தானை பகுதியை தொடச்சிட்டு அப்படியே நீங்கள் கீழாக்கில் இழுத்தீங்கன்னா புடவையோட மேல் பகுதி வரும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக துடைக்கணும். புடவையை முந்தானை பகுதியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இது மாதிரி பார்ட் பார்ட்டாக எடுத்து துடைக்கிறோங்க. இந்த மாதிரி நம்ம துடைக்கும் போது புடவையோட பார்டர் சைடில் துடைக்கக்கூடாது. ஏன்னா பார்டர் சைடில் சில இடத்துல ஃபால்ஸ் யூஸ் பண்ணியிருப்போம். அந்த இடத்துல ஃபால்ஸோட துணியில் சாயம் பட்டு அந்த சாயம் இந்த துணியில் ஒட்டிக்கும். அதனால அந்த ஃபால்ஸை நீங்கள் கடைசியில் க்ளீன் பண்ணிக்கோங்க. அதுக்கு வேறு துணி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் புடவையோட நடுப்பகுதி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு தான் இப்போ இந்த புடவையோட அந்த பார்டர் பகுதியில் க்ளீன் பண்ணுறேன். ஏன்னா இந்த பார்டர் பகுதியில் இந்த ஃபால்ஸ் துணியில் கண்டிப்பாக சாயம் ஒட்டுங்க. இந்த சாயத்தை நீங்கள் அப்படியே அந்த வெள்ளை துணியில் தொடச்சிட்டு புடவையோட நடுப்பகுதியில் தொடச்சிங்கன்னா இந்த சாயம் நம்ம புடவையில் ஒட்டி பிடிச்சிக்கும். இந்த புடவை பார்த்தாலே தெரியும், டபுள் கலர், ஒரு லைட் கலர், நல்லா டார்க் கலரில் இருக்குது. இதனால நம்ம இந்த மாதிரி புடவைகளை க்ளீன் பண்ணும்போது ரெண்டு மூணு துணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த புடவையில் நமக்கு சாயம் இருக்காதுங்க. நீங்கள் வெள்ளை துணி துடைக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிரும். அதனால தான் நான் வெள்ளை துணி யூஸ் பண்ண சொன்னேன். வேறு எந்த கலர் துணி யூஸ் பண்ணிங்கன்னா ஈரம் பண்ணும்போது அந்த துணியோட கலர் நம்ம பட்டு புடவையில் ஒட்டிக்கும். அதனால வெள்ளை துணி தான் யூஸ் பண்ணணும். ஒரு ரெண்டு மூணு துணி போல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும், இந்த ஃபால்ஸ் பகுதியில் அப்படியே கலர் ஒட்டி பிடிக்குது. இதுக்கப்புறம் நான் இந்த துணியை நான் யூஸ் பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் வேறு துணி சேஞ்ச் பண்ணிவிடுவேன். இப்போ புடவையோட உள் சைடு எல்லாமே நம்ம தொடச்சிட்டோம். ஏன்னா நம்ம கட்டி இருக்கும்போது நம்ம உடம்புல இருக்க வேர்வை எல்லாம் பட்டு இருக்கும். அதனால் முதல்ல புடவையோட உள் சைடில் தொடச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மறுபடி புடவையை அப்படியே திருப்பி போட்டு அதே போல் ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து புடவையை கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து புடவையோட நடுப்பகுதி பார்டர் பகுதின்னு பிரித்து தொடச்சிக்கோங்க. இந்த மாதிரி புடவையை நீங்கள் துடைக்கும் போதெல்லாம் அந்த துணியை ஒரு ஒரு வாட்டியும் தண்ணியில் நல்லா முக்கி எடுத்து தொடங்குங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் உங்கள் புடவையில் எங்கேயாவது விடாப்பிடியான அழுக்கு, டீ கரை, காஃபி கரை, குழம்பு கரை, எண்ணெய் கரை எது பட்டிருந்தாலும் நான் சொன்ன அந்த சோப்பை யூஸ் பண்ணிவிட்டு இந்த துணி வச்சு தொடச்சிங்கனாலே ரொம்ப ஈஸியாக போயிடுங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போல்லாம் நீங்கள் ஃபங்க்ஷன் போயிட்டு வரீங்களோ உடனே இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்து க்ளீன் பண்ணிவிடுங்க. இல்லைனா என்னோட புடவையில் பட்ட மாதிரி விடாப்பிடியான கரை பற்றும். அப்படி இருந்தாலும் அந்த கரையை நம்ம சுலபமாக எடுத்துட்டோங்க. நம்ம ட்ரை க்ளீன் போடலை, எந்த வித ஸ்ட்ராங்கான கெமிக்கலும் யூஸ் பண்ணலை, வெறும் சோப்பு யூஸ் பண்ணியே இந்த மாதிரி புடவையில் இருக்கிற விடாப்பிடியான கரையை நம்ம க்ளீன் பண்ண முடியும். இப்போ இந்த புடவையை நல்லா தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் நல்லா நிழலான பகுதியில் கொஞ்ச நேரம் இது போல் காய விட்டுக்கோங்க. ஃபேன் காற்று கீழே கூட நீங்கள் இது போல் காய வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. காய வச்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த புடவையை நீங்கள் லேசாக மடித்து எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி நாளாக இந்த புடவையை மடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இருந்தாலும் இதில் கொஞ்சமாக ஈரத்தன்மை இருக்குங்க. அந்த ஈரத்தன்மையோடு நம்ம பீரோவில் மடித்து வச்சோன்னா புடவை இத்து போயிடும். நல்லா புடவையை இந்த மாதிரி நாலாக மடித்து எடுத்துகிட்டு அயன் பாக்ஸை நல்லா லோ ஹீட்டில் வச்சு அயன் பண்ணிக்கோங்க. லேசாக நீங்கள் அயன் பண்ணால் போதும், சுருக்கெல்லாம் போகணும்னு எந்த அவசியமும் இல்லை. நம்ம இந்த துணிக்கு ஒரு விதமான ஹீட் கொடுக்குறோம், அவ்வளோதாங்க. இந்த மாதிரி புடவையை நாலாக மடிச்சுட்டு ரெண்டு சைடில் மட்டும் நீங்கள் லேசாக அயன் பண்ணி எடுத்தால் போதும். இது ரொம்ப அயன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. சப்போஸ் நீங்கள் கல்யாணத்துக்கு இல்லை ஃபங்க்ஷனுக்கு போக போகிறீங்க அப்படின்னா நீங்கள் நல்லா அயன் பண்ணிக்கலாங்க. அப்படி இல்லை பீரோவில் தான் மடித்து வைக்க போகிறீங்கன்னா நீங்கள் லேசாக அயன் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் மறுபடியும் ஃபேன் காற்றுல போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மடிப்பை அப்படியே களைச்சிட்டு திரும்ப உல்டாவாக மடிச்சுட்டு நீங்கள் பீரோவில் எடுத்து மடித்து வைங்க. இதே மெத்தடை உங்களோட பட்டு ப்ளவுஸ்க்கும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா பட்டு சாரியோட ப்ளவுஸ் ரொம்ப நாளைக்கு நமக்கு உழைக்கணும் அப்படின்னா தண்ணியில் போடக்கூடாது. தண்ணியில் போட்டிங்கனாலே வேஸ்ட்டாக போயிடும். அந்த ப்ளவுஸில் இருக்கிற அந்த வேர்வை ஸ்மெல்லு, அந்த கெட்ட வாடை எல்லாமே போகிறதுக்கு இந்த சோப்பு தண்ணியை யூஸ் பண்ணி தொடங்க. இந்த மாதிரி நீங்கள் உள் சைடு வெளி சைடுன்னு தொடச்சிட்டு கொஞ்ச நேரம் நிழலில் உலர்த்தி காய வச்சாலே போதும். நம்ம சோப்பு யூஸ் பண்ணியிருக்கிறதுனால இந்த துணிகளுக்கு நல்ல ஒரு வாசனையும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.